ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பு என்னன்னு சொல்லி கவனிக்கும் போது, சாத்தானின் சாட்சி அப்படின்ற தலைப்பில் சில உண்மைகளை நம்ம எடுக்கலாம். நல்லா கவனிங்க. இந்த ஒரு தேவதூதன் படைக்கப்படும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட நிலைமையை விளக்கக்கூடிய வசனம் தான் எசேக்கியேல்ல இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீ பூரண அழகுள்ளவன், ஞானத்தால் நிறைந்தவன் அப்படின்னு சொல்லி இந்த விழுந்து போன கெட்டு போன தேவதூதனாகிய பிசாசானுடைய ஆதி நிலைமை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். பின்னாடி காலத்துல விழுந்து போயிட்டாங்க மேட்டு மின்னாலும் சொல்லி நமக்கு தெரியும். அப்படி தனக்கு கிடைக்க பெற்ற அந்த தெய்வீக ஞானத்தை தவறாக பயன்படுத்தி அவன் உலகத்தை ஃபுல்லா ஏமாத்த ஆரம்பிச்சிட்டான்னு நமக்கு தெரியும். அந்த வகையில பிசாசானவன் கொடுத்த முக்கியமான ஒரு சாட்சி இருக்குது. அந்த சாட்சியை கூட ஜனங்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பிசாசானவன் எல்லாருடைய மனக்கண்ணையும் குருடாக்கி வச்சுட்டான். அப்ப சாத்தானுடைய அந்த அழகான ஆழமான சாட்சி என்ன அப்படின்றத இப்ப நம்ம கவனிக்க போறோம். பாருங்க, மார்க்ல முதலாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனத்துல நம்ம வாசிக்கும் போது அங்க ஒரு உண்மையை வந்து பிசாசானவன் வெளிப்படுத்துவான். நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர். பாத்தீங்களா, இதுதான் சாத்தானுடைய சாட்சி. நீர் தேவனுடைய பரிசுத்தர். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய குமாரன் அப்படின்ற ஒரு ஆணித்தரமான அழகான சாட்சிய பிசாசானவன் சொல்லிட்டான் அன்னைக்கே. ஆனா அந்த உண்மையை ஜனங்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு எல்லாருடைய மனக்கண்ணையும் குருடாக்கி வச்சுட்டான். பாருங்க, இந்த வசனத்துல பிசாசானவன் சொன்ன காரியம் என்ன, சொன்ன சாட்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீர் தேவனுடைய பரிசுத்தர். அப்ப தேவனுடைய பரிசுத்தர்னு சொல்லும் போது இந்த இடத்துல தேவன் யாருன்னா சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன். பரிசுத்தர் யாருன்னா அவர் உண்டாக்கின நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் நம்முடைய ஆண்டவரை பத்தின சாட்சிகளை சில வசனங்கள் காமிக்கும் பொழுது ரொம்ப அருமையா காமிக்கும். பாருங்க, உதாரணத்துக்கு அப்போஸ்தலர்ல மூன்றாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனம் நம்ம வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கோம் பாருங்க. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நம்ம வாசிக்கலாம். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து, பாத்தீங்களா? பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து. அப்போ இந்த வசனம் எதுக்காக பார்த்தோம்? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் அப்படின்ற ஒரு நிலைமை காமிக்கிறதுக்காக தான் இந்த வசனம் எடுத்தோம். சரிங்களா? பாருங்க, இந்த பரிசுத்தம் சொல்லக்கூடிய நிலைமைக்குள்ளாக எல்லாரும் வந்துதான் ஆகணும். ஆனால் தேவனுடைய பரிசுத்தம் சொல்லி காமிக்கும் பொழுது பிசாசான் கொடுத்த சாட்சி யாரை பற்றினது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணும் பொழுது மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்குது, அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றினது. அதனாலதான் பாருங்க, லூக்கால முதலாம் அதிகாரத்துல முப்பத்தி ஐந்தாம் வசனம் நம்ம வாசிக்கும் போது அந்த இடத்துலையும் மிக அழகான உண்மையை வந்து அங்க காமிச்சிருப்பாங்க. அதை வாசிக்கும் போது, தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். பாத்தீங்களா? அப்போ உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது, பாருங்க, பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் அப்படின்னு சொல்லி காமிக்கப்பட்டிருக்கு. இப்படி அநேக இடங்கள்ல நம்முடைய ஆண்டவரை பத்தின உண்மைகளை வேதம் மிக மிக தெளிவாக காமிக்குது. இந்த சாட்சியை தான் பிசாசானவன் முதல் முதலே இந்த உலகத்துக்குள்ள அன்னைக்கு யூதர்கள் மத்தியில நம்முடைய இயேசு கிறிஸ்து இருக்கும் போதே அங்க வந்து மற்ற ஜனங்கள் மூலமாக அதை சொல்லி காமிச்சான். அதனாலதான் பாருங்க, பிசாசு பிடிச்ச ரெண்டு பேர் வருவாங்க. நீங்க மத்தேயுல எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிக்கும் போது அந்த இடத்துல கூட அது சொல்லப்பட்டிருக்கும். பாருங்க, மத்தேயுல எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனம், அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்தவா நீங்க வந்தீங்கன்னு சொல்லி அங்க கேட்பாங்க. அப்ப பிசாசு பிடிச்சிருந்தா ரெண்டு பேர் கேட்கிறாங்க. அப்ப பிசாசுடைய புத்திக்கு நல்லா தெரியும், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய குமாரன். ரெண்டு பேரும் வேற வேற நல்லாவே தெரியும். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவர்களை ஒட்டுமொத்தமா பிசாசானவன் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பிதாவாகிய தேவன், அவர் தான் இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகத்தையுமே இன்னைக்கு பிசாசானவன் தன்னுடைய ஞானத்தினால கெடுத்துட்டு இருக்கிறான். ஆனால் பிசாசனுடைய சாட்சி என்ன? அவர் தேவனுடைய பரிசுத்தர். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு உண்மையிலிருந்து வசனத்தின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்ற உண்மையை பிசாசே மிக தெளிவாக கொடுத்திருக்குது. அந்த உண்மை கிறிஸ்தவர்களுக்கு தெரியல. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வேதத்தை ஆண்ட வார்த்தையை மிக தெளிவாக நாம் நிதானிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றின அடையாளங்களை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிந்து கொண்டு நாம் நம்முடைய அழைப்பை பயன்படுத்த தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.